ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கடா, இன்ன லிகுல்லி அமலின் ஷிர்ரத்தன், ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு வேகம் உண்டு ரசூலா. ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு வேகம் உண்டு. வலி குல்லி அமலின் ஃபத்ரத்தன், ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு சோர்வு உண்டுன்னா. அந்த அதாவது ஒரு அமல் செய்ய போறீங்கன்னா அது வந்து மிச்ச ஆர்வமா செய்யற கட்டம் ஒன்றும் இருக்கும், நீங்க போராடி செய்ய வேண்டிய ஒரு கட்டம் ஒன்றும் இருக்கும். ஒரு நல்ல ஒருவர் என்ன செய்வார் என்றால் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிக்கிறது என்ன செய்வார், அது போவார். எனவே இந்த விஷயத்துல நீங்க ஒரு மிக முக்கியமான ஒரு கவனம் செலுத்திக்கோங்க இந்த அமல்களை. இது இந்த நடுவுல செய்யக்கூடிய அமல்கள்ல இன்னும் மிக முக்கியமான ஒரு பிரதானமான ஒரு பகுதி என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம செய்யக்கூடிய அதாவது இந்த அமல்கள் என்ற பகுதியில் எப்படி நம்ம கவனம் செலுத்துகிறோமோ அதுபோல தவிர்த்தல் என்ற பகுதியில் ஒரு கவனம் செலுத்துங்கள். தவிர்த்தல் என்ற பகுதியில் ஒரு கவனம் செலுத்துங்கள். தவிர்த்தல்னா நம்ம ரமதான்ல வந்து முஃப்சிதாத்து ஸௌம், நோன்பை முறிக்கக்கூடியவர்கள் என்ற இடத்துல கவனம் செலுத்துவோம். எது அது வந்து பௌதிக ரீதியாக இருந்தா, பிசிக்கல் இருந்தா கவனம் செலுத்துறோம். மற்றபடி அந்த நோன்பை கெடுக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம என்ன செய்வதில்லை, கவனம் செலுத்துவது கிடையாது. அதாவது ரமலானை சொல்லுவாங்க எப்படின்னா, மற்ற மாதங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பாவங்களை கொஞ்சம் கொஞ்சமா போராடி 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 களைகின்ற மாதம். ரமலானை பொறுத்த வரைக்கும் சத்திர சிகிச்சை செய்கிற மாதம். அப்படின்னா என்ன, ஆபரேஷன் ஃபுல்லா வலியோட வலியாக ரத்தம் வடிய வடிய அந்த பாவத்தை களைஞ்சி எடுத்துட வேண்டிய மாதம். அப்படிப்பட்ட ஒரு மாதத்தில் இருந்து கொண்டு அதை என்ன செய்யலாது, தடவி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மாதம் உண்டல்ல. அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்க எந்த பாவமாக இருந்தாலும் உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ரமலானிய ஆர்வத்தை வைத்து முழுமையாக இந்த ரமலான்ல நான் ரமலானை கெடுக்கக்கூடிய எந்த பாவங்களையும் என்ன செய்வதில்லை, செய்வதில்லை என்றதை மிக உறுதியாக, கொஞ்சம் கொஞ்சமா இல்லை, இந்த 30 நாள்லையும் முழுமையாக எந்த பாவங்களையும் நான் செய்வதில்லை என்று முழு உறுதி என்ன செய்யணும், எடுக்கணும். முழு உறுதி எடுத்தால், அதாவது உங்களோட வாழ்க்கையில் என்னென்ன பாவங்கள் இருக்கு அத்தனை பாவங்களை எதையும் ரமலானை கெடுக்கக்கூடிய அமைப்பில் நான் செய்வதில்லை என்று எடுக்கணும். அதுக்கு மிக பொருத்தமான ஒரு சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்க உங்களை ஆய்வு செய்து கொள்வதற்கு, நான் சரியாக இருக்கிறேன் என்று சொல்வதற்கு அந்த புறம் பேசுவதை தவிர்த்துக் கொள்ள. புறம் பேசுறதை நீங்க தவிர்த்து மட்டும் பாருங்க. அது வந்து என்னது, அது சொல்றது என்னது, அதாவது அந்த ஹத்வத் இப்லீஸ், இப்லீஸ் வச்ச காலடி தான் அது. அதை நீங்க எடுத்து பாருங்க, அதோட சேர்ந்து நிறைய பாவங்கள் போயிடும். ஆனா ஒரு சோதனையை சந்திப்பீங்க. நீங்க தவிர்க்க நினைச்சாலும் சூழல்ல உள்ளவங்க பேச நினைப்பாங்க. நீங்க பழக்க தோஷத்துல இருக்கிறதால பேசினது புறமாண்டு உங்களுக்கும் தெரியாம பேசுறோம். வணங்கிட்டா பேசியது புறமாண்டு உங்களுக்கும் தெரியாத ஒரு கட்டம் வரும். எல்லாம் முடிஞ்ச தான் பேசின ஃபுல்லா புறமா தான் என்னது, அப்பதான் உங்களுக்கு விளங்கும். இந்த மாதிரி ஒரு கட்டமாக இருந்தா நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, ஒருத்தர் புறம் பேசுறாரு, பேசாதீங்க என்று சொல்வதை அவர் அதீத பிரசங்கித்தனமாக திடீரென எடுப்பார் என்கின்ற சூழ்நிலை உங்களுக்கு இருக்குமா இருந்தா நீங்க எந்த பதிலும் சொல்லாதீங்க.
அதை ஆதரிக்காதீங்க. அல்லது வார்த்தையில உம்மனு கூட என்ன செய்யாதீங்க, அதுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, அமைதியாயிருங்க. ஒரு நாள் போக ரெண்டு நாள் போக அவரே சில பொழுது என்ன புறம் பேசாம முடிவெடுத்துக்கிறீங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாரு. அதுல நீங்க அமைதியாயிருங்க. அதை சிரிச்சு இதாக்கிறவான், அது வேற கதைக்கு மாத்துங்க. கொஞ்சம் ஒரு போராட்டத்தை என்ன நீங்க செய்து பாருங்க, தீமைகளை தவிர்த்தல் என்றது. எனவே இந்த முதல் பகுதியில நீங்க எடுத்து, அதாவது ரமலானுக்காக தயார் நிலை ஆகுதல் என்ற பகுதியும், அந்த தயார் நிலையை பற்றி நம்ம முஹாசபா செய்கின்ற என்ற பகுதியும், நடுவுல நம்ம செய்யக்கூடிய அமல்கள் என்ற பகுதியும், தவிர்த்தல் என்ற பகுதியும், இது மிக முக்கியமான முதல் அம்சமாக, முதல் பாயிண்டாக நீங்க விளங்குங்க. இரண்டாவது அம்சம், இதெல்லாம் நிறைய விரிவான உதாரணங்களோடு சொல்ல வேண்டியது என்றாலும் அந்த அடிப்படைகளை சொல்லிடுறேன். இரண்டாவது அம்சம் என்ன என்றா, இந்த ரமலானை நாம நெருங்குகிற நேரத்தில், ரமலானுக்குள்ள நம்ம நுழைகிற நேரத்தில் இரண்டாவது அம்சம் என்னென்றா, நாம் தவிர்க்க வேண்டிய பாவங்கள் என்றைக்கு தானே, இதை ஒன்று விடாம தனிமையில் இருந்து ரமலானுக்கு முன்னால பட்டியல் போட்டுக்கொள்றது மனசுல, மனதுல ஒன்று விடாமல். நான் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் ரமலானை பாதிக்கக்கூடிய, இது அப்படி அல்ல, என் லைஃபையே பாதிக்கக்கூடிய ஒன்று விடாமல் எது இஸ்திசாலாக என்னிடத்துல வந்து அத்திவாரம் போல பாவமாக பதிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, ஆழமாக பதிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்று ஒரு பட்டியல் என்ன செஞ்சிருங்க. ஒன்று விடாமல் சிறிய எண்ணங்கள்ல இருந்து, நாவுகளால செய்கின்றவைகளிலிருந்து, உடலால செய்கின்றவைகளிலிருந்து, மற்ற மற்ற பொருளாதார மற்ற மற்ற விஷயங்களால செய்கின்ற பாவங்களிலிருந்து ஒன்று விடாமல், தஃபாசீல்கள் அல்ல, விரிவாக அல்ல, இந்த பாவம் இந்த பாவம் இந்த பாவம் என்று தனியா இட சைத்தானை பொறுத்த வரைக்கும் நீங்க தௌபா செய்யறதுக்குள்ளாலே உங்களை பாவத்துக்கு கொண்டு போய்த்துருவான். சரியா? அதனால அது கவனமா இருக்கணும். எந்த காத்திரத்துக்கும் இடைவெளி பெரிய இந்த பாவத்தை எப்படியெல்லாம் செஞ்சேன் விரிவா போகாம, இந்த பாவம் என்றது நான் செஞ்சுக்கிறேன், இந்த பாவம் பிழையானது, இது என்கிட்ட வளமையா இருக்குது என்ற ஒரு பட்டியல் எடுத்து, இது படிப்படியாக கலைகின்ற மாதம் அல்ல, இதை முழுமையாக நான் என்ன செய்வேன், அதாவது கலைந்து கொள்வேன் அப்படி என்கின்ற ஒரு இதை எடுத்துருங்க. ரமலானுக்கு முன்னால இன்னொரு 10-15 நாள் இருக்கேன்னா அதுக்கு முன்னால் என்ன செஞ்சிருங்க, அதை முழுமையாக முதாக்கரா பண்ணி என்னென்ன பாவங்கள் நான் செய்திருக்கிறேன், யாரெல்லாம் நமக்கு அந்த நேரத்தில் பாவங்களை நமக்கு சொல்கிறார்களோ அவர்களெல்லாம் விரும்பி அதை பட்டியல் போட்டு மனதளவுல பதிய வச்சு அல்லாஹ்விடத்துல தௌபா செய்வதும் அதிலிருந்து மாற்றம் செய்வதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுப்பதும் என்கின்ற அந்த உறுதிப்பாடு நம்மிடத்துல வர வேண்டும். மூன்றாவது, இந்த ரமலானை நெருங்குகிற நேரத்தில் யாரெல்லாம் நமக்கு இபாதத்துக்கு ஆர்வம் ஊட்டக்கூடியவர்களாக, இபாதத்துக்கு தோழமையோடு இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்களோ அவர்களை நெருக்கிக்குங்க. யாரெல்லாம் இந்த இபாதத்துக்கு இடைஞ்சலாக இருப்பாங்க, யாரெல்லாம் பாதிப்பாக இருப்பார்கள் என்பதை அவர்களுக்கே விளங்காமல் அவர்களை விட்டு தூரமாயிரும். இல்லை என்றால் கெட்ட நண்பர்கள் என்னது, அந்த அதான் ஒரு மனிதர் இருந்தால் அந்த நண்பருடைய மார்க்கத்துல தான் இவர் என்ன செய்வார், இருப்பார். அப்ப அவருடைய வளமைக்கு நாங்கள் நிர்பந்தமாக இணைய வேண்டி இருக்கும். அவருடைய நல்லவர்கள்லயே சிலர் இருப்பாங்க, நல்லவர்கள்லயே சிலர் இருப்பாங்கன்னு சொன்னா என்ன நடந்தாலும் சாப்பிட போய்த்துருவோமா அப்படின்னு, எது நடந்தாலும் சரி, நீங்க தொழுதாலும் ஒரு முறை தொழுதாலும் ஒரு முறை சாப்பிட்டு வந்துடுற, அடுத்த ரக்கா தொழுது அடுத்த முறை எங்கேயா குடிச்சிட்டு வந்துடுற, இந்த மாதிரியாக இருந்தாலும் இவர் வந்து நம்மளை எந்த அளவுக்கு தூரமாக்குவார், இபாதத்தை விட்டு, வணக்கத்தை விட்டு, துவாக்களை விட்டு, குர்ஆன் ஓதுகளை விட்டு எவ்வளவு தூரமாக்குவார்னு பார்த்து அதுல ஒரு மிகவுமே கவனமாக இருக்க வேண்டும். காரணமாக இருக்கக்கூடியவங்க நீங்க பார்க்கலாம். எனவே கெட்ட நண்பர்களை நம்மளுக்கு பக்கத்துல என்ன செய்யக்கூடாது, வைத்துக் கொள்ளக்கூடாது. அல்லது இந்த நன்மைக்கு தூண்டாத, அல்லது நமது நன்மைகளை சாதனைகளாக காட்டக்கூடிய ஆட்களை பக்கத்துல வைக்கக்கூடாது. தொழுது முடிச்சுட்டு ஒரு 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 8:15 தொழுது முடிச்சுட்டோம்னு வைப்போமே, எனக்கு உங்களை பார்க்குற டைம்ல ஒரு ஃபீலிங் ஒன்று வருது என்னன்னா, நான் சுஃபியான் இப்னு உயைனாட ஒரு செய்தி படிச்சிருந்தேன். உங்களோட தொழுகையும் அவரோட தொழுகையும் கிட்டத்தட்ட என்ன ஒன்று மாதிரி இருக்கின்றா. அதுக்கு பிறகு இவர் எப்படி இருக்கும், தொழுதது 1 hour, அதில் இடையில இன்டர்வல் 2-3 நிமிஷம் சரியா, அதெல்லாம் குடிச்சு டீ குடிச்சு அது குடிச்சு மொத்தமாக பார்த்தா ஒரு 40 நிமிஷமோ 30 நிமிஷம் தொழுதிப்பார். சுஃபியான் இப்னு உயைனாக்கு இவர் உதாரணம் சொல்றார். காரணம் இவர் அந்த லெவல்ல இல்லை. எது நண்பரோட இவருக்கு வந்து நண்பனோட, அதாவது நண்பனை பார்க்கிறாரு. நண்பனை பார்த்தா இவருக்கு அவர் சுஃபியான் இப்னு உயைனா தான், யார் பக்கத்தை தொழுதவருக்கு, ஏன்னா அவர் தான் இவரை பள்ளி கூட்டிட்டு வந்திருப்பாரு. அதனால அவர் சொல்லுவார், நீங்க யாரை பக்கத்துல சூழல்ல வைத்துக் கொள்ளணும் தெரியுமா, உங்களை கம்பேர், நீங்க அவரை கம்பேர் பண்ணி நீங்க பலகீனமான நிலையில இருக்கிறீர்கள் என்று நினைக்கக்கூடியவர்களை சூழல்ல நீங்க வைத்துக் கொள்ளுங்க. அப்படிப்பட்ட நண்பர்களை என்ன செய்யுங்க, வைத்துக் கொள்ளுங்க. உங்களே முன்மாதிரியாக எடுக்கக்கூடியவர்களை மட்டும் நீங்க வச்சுக்கிட்டு பிரயோசனம் இல்லை. பெரும்பாலும் பிள்ளைகள், அதுபோல மற்றவர்கள், மனைவிமார்கள், தந்தை நல்ல ஒரு வணக்கசாலி என்று நினைக்கக்கூடிய கணவனையும் தந்தை ஒரு முன்மாதிரியாக நினைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை விட நீங்க முன்மாதிரியாக நினைக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு இருக்கணும். அதிகமாக தொழக்கூடிய, அதிகமாக உங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய, உங்களுடைய இஹ்லாஸை ஒவ்வொரு முறை கேள்வி கேட்கக்கூடிய, உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களுக்கு கேள்வி கேட்கக்கூடிய ஒருவரை உங்களுக்கு சூழ்நிலையில நீங்க வைத்துக் கொண்டீர்கள் என்றால் உங்களோட வணக்கம் உங்களுக்கு தெரியாமலேயே அப்படியே மாற்றங்கள் பெற்றுக்கொண்டு வரும். அதுல ஒரு பியூரிட்டி என்ன செய்யும், தூய்மை ஒன்று உங்களுக்கு வரும். எனவே மூன்றாவது அம்சமாக நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய அடுத்த ஒரு பிரதானமான அம்சம் வந்து பத்தாலீன்களை பக்கத்துல வச்சுக்கொள்ளக்கூடாது. அப்படின்னா அது சோர்வுகளையும் சாதனைகளாக காட்டக்கூடியவங்களை நீங்க வைத்துக் கொள்ளவே கூடாது. இவர்களை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். யார? இந்த மாதிரியான நபர்களை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் பக்கத்துல நண்பர்களாக. அவர்கள் எங்களுக்கு ஒரு நிர்பந்தமாக மாறணும், கஷ்டமாக மாறணும். அப்படின்னா என்ன, அந்த இபாதத்து செய்வதற்கு ஒரு போராட்டமாக அவர்கள் என்ன செய்யணும், மாறணும். ஆனா நம்ம நிர்பந்தமா அவர்களோட போய்த்தான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமை நமக்கு என்ன செய்யும், உருவாகும். அது பிறகு எங்களுக்கு ஒரு பரக்கத்தாக என்ன செய்யும், அமையும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். நான்காவது, இந்த ரமதான்ல நம்ம செய்யக்கூடிய அமல்கள்லேயே இரண்டு விஷயங்கள் இருக்கு. நாலாவது ஐந்தாவது அதை சொல்றேன். நாலாவது என்னன்னா, என்னென்ன வணக்க வழிபாடுகளை நான் செய்யணும் என்று ஆசை வைத்திருந்தேன், செய்யாம இருந்திருக்கிறேன். அத்தனை இந்த ரமதான்ல பட்டியலை போட்டு அந்த அத்தனை அமல்களையும் செய்யற முடிவுக்கு வரணும். உதாரணமாக காலை திக்ருகளை ஓதணும் என்று நிறைய பேர் கனவு கண்டு கழிக்கிறாங்க. ஓதுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அது வேற. காலை திக்ர ஓதணும் அப்படி என்று யோசித்துக்கொண்டு இன்னும் யோசிக்கொண்டே இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
காலை திக்ருகளை பாடமாக்குறதுக்கான ஒரு முயற்சி, ஓதுறதுக்கான ஒரு முயற்சி, ஒரு துவா புக்கை வாங்கிடுறது, சஹியான துவாக்கள் என்னன்னு வாங்கிடுறது. காலை திக்ர்களை நீ எதையுமே விடுவதில்லை. மாலை திக்ர்களை இந்த ரமதான்ல மாலை திக்ர்களில் எதையுமே விடுவதில்லை. உறங்குகிற நேரத்தில் என்னென்ன திக்ர்கள் தரப்பட்டிருக்கோ அவைகள் எதையுமே என்ன செய்யறதில்லை, விடுவதில்லை. என்னென்ன சுன்னத்துக்கள் அந்த நாள்ல இருக்கு. நிறைய பேருக்கு துஹா தொழுகிற ஆசை இருந்துகிட்டே இருக்குது, விளங்கிட்டா? அப்படி அது ஜனாசா தொழும் வரைக்கும் தொடரும். அப்படி இல்லாம துஹா தொழணும் என்ற ஒரு முடிவெடுத்து இந்த ரமதான்ல என்ன செய்யணும், நம்ம துஹா தொழுகிறணும், அல்லது அந்த இரவு தொழுக தொழுதுபடும். மற்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ராத்திபான சுன்னத்துக்களை தொழுதுறணும், நஃபீல்களை தொழுதுறணும். இந்த மாதிரியான என்னென்ன வணக்க வழிபாடுகள்லாம் நீங்க செய்யணும்னு நினைக்கிறீர்களோ, இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் வரலாற்றில் வருவதை போல இமாம் இப்னு தைமியா புறக்கணிக்கப்பட்ட மக்கள் தொழுதுட்டு விடப்பட்ட பள்ளிகளை கண்டு அந்த பள்ளியில போய் என்ன செஞ்சிருவார், ஒரு சுஜூது செஞ்சிருவார், தொழுதுருவார். இது அவருடைய வளமைகள்ல உண்டாக இருந்துன்னு வருது. என்ன காரணம் என்றா, ஏற்கனவே மக்கள் தொழுத பள்ளி இப்ப தொழுகிற இடமாக அது இல்லை, அது புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கு. அங்க ஒரு சுஜூதனை செஞ்சிருவார், செய்து விடுவார். நம்ம போற இடம் சில அறிஞர்களுடைய வளமைகள் இருந்தது. இதெல்லாம் அறிஞர்களுடைய வளமை, நான் சொல்றதெல்லாம் குர்ஆன் ஹதீஸுக்கு முரண் இல்லாதவைகளை, சரியா? வளமைகள் இருந்தது என்னன்னு சொன்னா, சில இடங்களுக்கு நம்ம போனோம்டா இந்த இடத்துல எனக்கான அல்லாஹ்வுடைய ஒரு சுஜூத் என்ன செய்யணும், எனக்கு இருக்கணும் அப்படின்றது. ஒரு கல்லில் நின்று கொண்டிருந்தாலும் இங்க ஒரு ரெண்டரை காசு சுன்னத்தை என்ன செஞ்சிடணும், நான் அல்லாஹ்வுக்காக என்ன தொழுகிறோம்னு நினைக்கக்கூடிய வளை. இது மாதிரி ரமலானுடைய நாட்கள்ல உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்ட வணக்கங்கள் நிறைய விஷயங்கள் செய்யாம இருப்பீங்க நிச்சயமாக. அவைகள் எல்லாத்தையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அமல்கள் அனைத்தையும் இந்த ரமலான்ல நான் செய்து விட வேண்டும். அதுக்கார்கள் இந்த எல்லாம் அதிலே முக்கியமாக திக்ர்கள் என்றது. லா யஸாலு லிசானுக்க ரத்துபன் மின் திக்ரில், அல்லாஹ்வை திக்ர் செய்வது உங்களோட நாவு வந்து என்னது ஈரமாயிக்கொண்டே இருக்கட்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதை இமாம் அதாவது இப்னு கைம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வழங்கப்படுத்தார். எப்படி வழங்கப்படுத்துறாருண்டா, திக்ர் ஒரு மனிதன் இப்ப ரமலான்ல இது புரிஞ்சு கொள்வதற்காக சொல்றேன், திக்ர் செய்யற ஒரு மனிதனுக்கு வந்து ரெண்டு நிலை இருக்கும். ஒன்று, நாவு திக்ர் செய்யும், உள்ளம் திக்ர் செய்யாது. இன்னொன்று வந்து உள்ளம் அல்லாஹ்வை பத்தி நினைச்சிட்டு இருக்கும், அல்லாஹ்வுடைய அல்லாஹ் எனக்கு செஞ்சவைகள் என்ன நினைச்சிட்டு இருக்கும், அந்த நன்றியை நினைச்சுக்கிட்டு இருக்கும். ஆனா வாய் என்ன செய்யாது, திக்ர் செய்யாம நினைச்சுக்கிட்டு இருக்கும். அல்லாஹ் தஆலா இவ்வளவு தந்திக்கிறான், இந்த மாதிரி எனக்கு இபாதத்தை தந்திக்கிறான் நினைச்சுக்கிட்டு இருக்கும். இவன் வந்து திக்ருல் கல்ப், ஆனா வாயால திக்ர் செய்யாது. சில மனிதர்களை அல்லாஹ் தாலா உள்ள திக்ரில் இருந்து, உள்ளம் சிந்திக்கக்கூடிய திக்ரில் இருந்து அதை ஞாபகம் ஊட்டி வாயால திக்ர் செய்ய வைப்பான். அப்படின்னா என்ன, அல்ஹம்துலில்லாஹ். உள்ளத்துல தான் ஃபர்ஸ்ட் திக்ர் தோன்றுச்சு, விளங்கிட்டா? உள்ளத்துல தான் திக்ர் தோன்றுச்சு, முடிவது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா எனக்கு நிறைய இது வந்து வாயால திக்ருக்கு அவர் என்ன செஞ்சார் மாதிரி எங்கிருந்து வரார்? முதலாவது உள்ளத்திலிருந்து. சிலர் வாயால அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ்னு சொல்லி கண்டிருப்பாங்க, ஆனா ஒரு வார்த்தை சுன்னத்து என்பதற்காக சொல்லி கண்டிருப்பாங்க. அது அப்படியே அவருக்கு எங்க போயிருமெண்டா, உள்ளத்துக்கு போயிடும். வாயால திக்ர் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர் திடீர்னு சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் சொல்லி கொண்டிருக்கிற டைம்ல அவருக்கு இயற்கையாகவே உள்ளத்துக்குள்ள சிந்தனை போய் அல்லாஹ்வுடைய அருள்கள் ஞாபகம் வர ஆரம்பிக்கும், நன்றி ஞாபகம் வர ஆரம்பிக்கும், பாவங்கள் ஞாபகம் வர ஆரம்பிக்கும். அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு அவர் என்ன வருவார். அப்ப பாருங்க, நம்ம திக்ர் செய்ய பழகினோம் என்றால் நமக்கு உள்ளத்துல ஒன்றுமில்லாத நேரத்திலும் அந்த வாயால செய்யற திக்ர் என்ன செய்யும், உள்ளத்துக்குள்ள ஞாபகங்களை கொண்டு வந்து அதை அதிகப்படுத்தும். உள்ளத்தால் நம்ம அல்லாஹ்வை நினைக்கக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னா அது அப்படியே வாயுடைய திக்ருக்கு என்ன செஞ்சிடும், வந்துவிடும். எனவே நீங்க எல்லா நிலையிலும் வாயால் திக்ர் செய்யக்கூடிய அந்த இடம் உங்களுக்கு இருக்குமாக இருந்தா சிறப்பு என்னண்டா, உள்ளமும் வாயும் சேர்ந்து யாருடைய திக்ர்கள் ஈடுபடுகிறதோ அந்த திக்ர் தான் மிகச்சிறப்பு. ஆனா எந்த நிலையிலும் திக்ர் செய்கின்றவன் நஷ்டவாளியாக மாட்டான். வாயால் அவன் ஆரம்பிச்சாலும் உள்ளத்துக்குள்ள இல்லாது விட்டாலும் அது உள்ளத்துக்கு வந்து அப்படியே என்ன செஞ்சிடும், சேர்ந்துவிடும். உள்ளத்தால் ஆரம்பிச்சாலும் அது வாய்க்கும் வந்து என்ன செஞ்சிடும், சேர்ந்து விடும். இந்த மாதிரியான அமல்களெல்லாம் நீங்க தேடி தேடி புரிதல் எடுத்து ரமலானுடைய நேரத்தில் இயன்ற அளவுக்கு ஒரு அமல் விடாமல் இவைகளெல்லாம் நான் செய்யணும் என்ற ஒரு வளமை நீங்க எடுத்துக்கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இன்னும் ரமலானுடைய நேரங்களும் காலங்களும் இன்னும் பொன்னானதாக என்ன செய்யும், மாறும். அதுல இன்னொரு அமல் தான் இரவு தொழுகை. நம்ம இரவு தொழுகையுடைய சட்டங்கள் அவைகள் எல்லாம் ஒரு பகுதி இருக்குது. ஆனா சலவுகள் வந்து அந்த இரவு தொழுகையை ரசிச்ச ஒரு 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 5 நிமிடங்கள் அந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேன். ரமலானுடைய தொழுகையை பத்தி பொதுவாக இரவு தொழுகை பத்தி ரசூலுல்லாஹ் யாருடைய இரவு தொழுகை சிறப்பான தொழுகைன்னு சொன்னாங்க? எந்த நபருடைய தொழுகை சிறப்பான தொழுகைன்னு சொன்னாங்க? தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய தொழுகை. யாருடைய தொழுகை? தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய தொழுகையை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தொழுகின்ற இரவு தொழுகை தான் சிறந்த என்று சஹீஹ் முஸ்லிம்ல என்ன செய்கிறது செய்தியை நம்ம பார்க்கிறோம். அவர் என்ன செய்வார்னு சொன்னா, யனாமு நிஸ்பஹு, இரவுல அரைவாசி தூங்கிடுவார், இரவுல அரைவாசி தூங்கிடுவார். வயகூமு சுலுசஹு, அதுல மூன்றில் ஒன்று எழும்பி தொழுவார். வயனாமு சுதுசஹு, அதுல ஆறில் ஒன்று தூங்கி விடுவார். ஈடுபாடை காட்ட வேண்டும். இறுதியாக அன்புள்ள சகோதரர்களே, இந்த ரமலானை பொறுத்த வரைக்கும் இந்த ரமலான் நம்மை பக்குவப்படுத்தி விட்டு வெளியேறினான், நம்மளை தூய்மைப்படுத்தி விட்டு வெளியேறினான், நமது உணர்வுகளை அதாவது மிகவும் உச்சகட்டமான நிலையை வைத்து வெளியேறினான். சில அறிஞர்கள், அல்லாஹு ஆலம், அதை நம்ம மறுக்கிறதுக்கும் இல்லை, சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னால், லைலத்துல் கத்ருடைய இரவு என்று சொல்லப்படக்கூடிய இரவுகள் இருக்குதே, அதுல சில மக்களுக்கு அல்லாஹு தாலா மலக்குமார்களுடைய சலாத்தை கேட்க வைப்பான், மலக்குமார்களுடைய சலாமை அல்லாஹு தாலா கேட்க வைப்பான். அதுக்கு என்ன ஆதாரமாக சொல்றாங்கடா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு சஹாபி வந்து சொல்ற, அல்லாஹ்வின் தூதரே, உங்களோடு இருந்தா நாங்க ஈமானோடு இருக்கிறோம், வீட்டுக்கு போயிட்டா நாங்க கொஞ்சம் என்ன செஞ்சிடுறோம், குறைந்து விடுகிறோம். ஹசனுல் பஸர் ரஹ்மத்துல்லாஹி சொல்றார் ஒரு வார்த்தையில் என்னன்னா, என்னோடு இருக்கக்கூடிய சகோதரர்கள் என் குடும்பத்தை விட எனக்கு விருப்பமானவர்கள். ஏன்னா எனக்கு குடும்பத்துக்கு போனா எனக்கு உலக ஞாபகம் வருது, என்னோடு இருக்கக்கூடிய சகோதரர்கள்ட்ட வந்தா எனக்கு மறுமை ஞாபகம் என்ன செய்யுது வருகிறது அப்படின்றாரு. இந்த மாதிரியான நிலைமையில உங்கள்கிட்ட வந்தா நாங்க ஈமானோடு இருக்கிறோம், உணர்வுகள்லாம் அதிகமாக போகுது, அங்க போன உடனே குறையுதுன்ற ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, நீங்க என்னிடத்தில் இருப்பதை போலயே நீங்கள் அங்கேயும் இருந்தீர்கள் என்றால் லசாஃபஹத் குமுல் மலாயிகா, மலக்குமார்கள் உங்களுக்கு முசாஃபஹா செய்திருப்பார்கள் அப்படின்னு நினைச்சாங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படின்னா ஒருவருடைய ஈமான் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை வருகிற நேரத்தில் மலக்குமார்களுடைய ஒரு முசாஃபஹா, ஒரு சலாம் என்பது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் என்ன செய்து எங்களுக்கு சொல்றதை பார்க்கிறோம். இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல வருது. அவர் வந்து பவாசீர்களால் பாதிக்கப்பட்டார், மூல வியாதியால் என்ன செஞ்சாரு, பாதிக்கப்பட்டார். அதனால மிச்சம் கஷ்டப்பட்டார், 30 வருடங்களுக்கு மேலாக கஷ்டப்பட்டார். எந்த அளவுக்கு அவர் கஷ்டப்பட்டார் அப்படின்னு சொன்னால், மலக்குமார்களுடைய சலாத்தை அல்லாஹு தஆலா அவருக்கு கேட்க செய்தான்னு பார்க்கிறோம். மலக்குமார்களுடைய என்னது, இன்னஹு கான யுஸல்லமு அலைய, மலக்குமாருடைய சலாத்தை அல்லாஹு தஆலா அவருக்கு கேட்க செய்தான் அப்படின்றத பார்க்கிறோம். ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த சலாம்களை அவர் கேட்காம ஆகிட்டார். என்னடான்னு பார்த்தால் அந்த நோயை தடுத்துக் கொள்வதற்காக அவர் என்ன செஞ்சாரு, சில மருத்துவ முறைகளை செய்திருந்தார். அதனால் அந்த சலாம் என்ன செஞ்சது, இல்லாம போச்சு. அப்படின்னு செஞ்சது பாவம் அர்த்தம் அல்ல, உச்சகட்ட பொறுமை ஒன்று இருக்குது, அந்த பொறுமை அவருக்கு என்ன செஞ்சது, குறைஞ்ச. அதுக்கு பின்னால் அவர் விட்டு விட்டால் ஃபஆத சலாம், சலாம் மீண்டும் மறுபடியும் என்ன கேட்க ஆரம்பித்துன்னு சொல்றாங்க. ஒரு மனிதன் ஒரு நல்ல உணர்வை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வருமாக இருந்தா அவனுக்கே தெரியும் முதலாவது சாட்சி, பலில் இன்சானு அலா நப்சிஹி பசீரா, தனக்கே மனிதன் சாட்சியாக இருப்பான். நான் உண்மையிலே இந்த ரமலானை ஒழுங்கா பயன்படுத்தினா இல்லையா, முழுமையான இரவுகளில் தொழுதனா இல்லையா, என்னுடைய தனிமையும் இறைவனோடு அந்த முஹாசபாம் எப்படி இருந்தது என்றெல்லாம் அவனுக்கு என்ன செஞ்சிடும், அவனுக்கு தெரிய வரும், அவனுக்கு புரிய வரும். பல பல சலஃப் அறிஞர்களுடைய செய்திகளை பார்க்கிறோம். ரமலானுடைய விடிவில், ரமலான் முடிஞ்சு பெருநாளுடைய காலையில் சந்தோஷமான நாளிலும் அவங்களுடைய முகத்துல கவலைகள் தெரியும். அப்போ இந்த சந்தோஷமான நாள நீங்க கவலையா இருக்கிறீங்களேன்னு கேட்கப்பட்டால் அவர்கள் சொன்ன பதில்கள் என்னடா, இது சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள்னு எனக்கு தெரியும், ஆனாலும் 30 நாளுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்ற கவலையே என்ன செஞ்சுட்டு இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்தது என்று அந்த சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று ஏற்றுக்கொள்றாங்க. அந்த கவலையுடைய நியாயத்தையும் என்ன செய்யறாங்க, சொல்லக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இது நமக்கு இருக்க வேண்டும். இந்த ஒரு போராட்டம், இந்த முஹாசபா, இந்த மாதிரியான ஒரு தயார் நிலை இந்த ரமதான்ல நமக்கு என்ன செய்ய வேண்டும், நிறைய வர வேண்டும். இப்படியான எண்ணங்களோடு நம்ம போவோம் என்று சொன்னால், இப்படியான எண்ணங்களோடு போவோம் என்றால், இமாம் இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வது போல அந்த நல்ல மக்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், எந்த ஒரு சிறப்பையும் விட்டுவிட மாட்டார். நான் இந்த சிறப்பை செஞ்சுக்கிறேன், எனக்கு இது தேவையில்லைன்னு விட மாட்டாங்க. எல்லா சிறப்புகளையும் தேடி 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 செய்வார்கள். எந்த ஒரு சின்ன ஒரு பாவத்திலே நான் இவ்வளவு பெரிய பாவத்தை விட்டிருக்கிறேனே என்று அலட்சியமாக இருக்க மாட்டார்கள். எல்லா பாவத்தையும் விடுவதற்கான முயற்சி எடுப்பார்கள். எங்கே அவர்கள் பலகீனப்பட்டு விடுகிறார்களோ அங்கே அவர்களது நீயத்து அவர்களை காப்பாற்றும் என்றார். அப்படின்னா என்ன, இதுலையும் மேக்சிமமான முயற்சி எடுப்பாங்க, இதுலையும் மேக்சிமமான முயற்சி எடுப்பாங்க. எங்க பலகீனப்பட்டுறாங்களோ அங்க அவங்களுடைய உண்மையான தூய்மையான எண்ணம் இருந்துச்சே, அது வந்து அவர்களை காப்பாற்றிடும். அப்படின்னா அந்த நன்மை என்ன செஞ்சிடும், அவருக்கு எழுதிடும். உண்மையாக இருந்தால் ரப்புக்கும் அலமு பிமா ஃபீ நுஃபூசிக்கும், உங்களோட உள்ளங்களில் என்ன இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா அறிந்தவனாக இருக்கிறான் என்று. எனவே அன்புள்ள சகோதரர்களே, முழுமையான ஒரு முயற்சி எடுக்க வேண்டும். இமாம் அப்துல்லா பின் முபாரக் ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், எத்தனையோ சின்ன சின்ன அமல்கள் எண்ணங்கள் பெரிதாக்கிவிடும், எத்தனையோ பெரிய பெரிய அமல்கள் எண்ணங்கள் என்ன செஞ்சிடும், அதை சிறிதாக்கிவிடும். நீங்க செஞ்ச சின்ன அமலாய்க்கலாம், ஆனா நீங்க படுகின்ற வலி, வேதனை, அல்லாஹ்விடத்துல கெஞ்சுகின்ற கெஞ்சுதல், இவைகளெல்லாம் அந்த அமலை என்ன செஞ்சிடும், உங்களுக்கு பெரிய நன்மையாக நியத்துக்களால் கொண்டு வந்து சேர்த்து விடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதத்தை புரிந்து, அதனுடைய புனிதத்தை புரிந்து, அதனுடைய சிறப்புகளை புரிந்து, இன்னும் உள்ள செய்திகளை வைத்து மனதை தயார்படுத்தக்கூடிய தொடர்கள் எடுக்கப்பட்டு நமது உள்ளத்தை வலுப்படுத்தி அந்த ரமலானுக்குள்ள அந்த ஒரு அழகிய சுமையோடு நம்ம நுழைந்து அது சுகமான ஒரு சூழ்நிலை அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவருக்கும் தருவதற்கு தௌஃபீக் செய்தவர்கள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.